ரொம்ப நன்னா நன்னா பார்த்து சொன்னேன் சார். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உங்கள்கிட்ட பேசினது.
சார் சொன்ன எல்லாமே எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு உடம்புல உள்ள பிரச்சனை, எனக்கு காலில் அந்த ஒரு வருஷத்துக்கு அடிபட்டது எல்லாம் கரெக்டாக சொன்னார்.
கன்னி ராசிபலன் மார்ச் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு பல்வேறு அனுபவங்கள் கிடைக்கும் நாள். தங்களின் பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். சகோதரர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். வியாபார பணிகளில் சில புதிய நுட்பங்களை கற்றுக்கொள்வீர்கள். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு இருக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் வெற்றியடையும். புதிய வாடிக்கையாளர்களின் அறிமுகம் உண்டாகும். வர்த்தகப் பணிகளில் லாபம் அதிகரிக்கும். பக்தி மனப்பாங்கு மேலோங்கும் நாள். ஒன்று. பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். தங்கள் திறன்களை எவ்வாறு மேம்படுத்தலாம் என்பதை புரிந்து கொள்வீர்கள். கடந்த கால தோல்விகளை வைத்து புதிய பாடம் கற்பீர்கள். தன்னம்பிக்கையை அதிகரிக்க நல்ல நேரம். முன்னேற்றம் பெற தேவையான மாற்றங்களை செய்யும் நாள். இரண்டு. சகோதர வகையில் ஆதரவுகள் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து உதவி கிடைக்கும். உறவினர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். அவர்களுடன் ஏற்பட்ட சிறிய மனவருத்தங்களை தவிர்க்க வேண்டும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி ஏற்படும். மூன்று. வியாபார பணிகளில் சில நுட்பங்களை கற்றுக்கொள்வீர்கள். புதிய வியாபார யுக்திகளை அறிந்து கொள்வீர்கள். பணம் பற்றிய கணக்குகளை மேம்படுத்தி பார்க்கும் நாள். பணவரவுகள் சீராக இருக்கும். பணியில் உங்களுக்கே தெரியாமல் ஒரு புதிய திறமை வெளிப்படும். நான்கு. உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். வேலைக்காக மேலதிகாரிகளுடன் நல்ல உறவு கிடைக்கும். முக்கியமான தீர்வுகளை எடுக்க மேலதிகாரிகள் ஆதரவு தருவார்கள். முயற்சி செய்து உங்கள் திறமையை நிரூபிக்க நல்ல நாள். பணியின் வளர்ச்சிக்கு முன்னேற்றமான சூழல் உருவாகும். ஐந்து. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் வெற்றியடையும். வீட்டில் திருமணம் அல்லது பிற நிகழ்ச்சிகள் குறித்த பேச்சுக்கள் முடிவுக்கு வரும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி ஏற்படும். வாழ்க்கை துணையை தேர்வு செய்யும் விஷயத்தில் நல்ல முடிவுகள் கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் உங்களை ஆதரிப்பார்கள். ஆறு. புதிய வாடிக்கையாளர்களின் அறிமுகம் உண்டாகும். வர்த்தகத் துறையில் இருந்தால் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்கும். உங்கள் தொழிலில் வளர்ச்சி ஏற்படும். உலகளாவிய அளவில் தொடர்புகள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செய்யும் வாய்ப்பு இருக்கும். ஏழு.
வர்த்தகப் பணிகளில் லாபம் உண்டாகும். பணம் பற்றிய திட்டமிடல் நல்ல முடிவுகளை தரும். வியாபாரம் அல்லது தொழிலில் லாபமான சூழ்நிலை உருவாகும். புதிய முதலீடுகளை மேற்கொள்ளலாம். நல்ல வருமான வாய்ப்புகள் கிடைக்கும். எட்டு. பக்தி நிறைந்த நாள். அனைத்து செயல்களிலும் ஆன்மீக எண்ணம் மேலோங்கும். கோவில் செல்ல அல்லது தர்ம செயலில் ஈடுபட நல்ல நாள். உணர்ச்சிவசப்பட்டு முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். சிறப்பு வழிபாடுகளில் ஈடுபடலாம். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் ஆதரவுகள் கிடைக்கும். அஸ்தம் ஒத்துழைப்பான நாள். சித்திரை லாபகரமான நாள். இன்று செய்ய வேண்டியவை. உங்கள் திறமைகளை மேம்படுத்துங்கள். தொழில் மற்றும் பணியில் கவனம் செலுத்துங்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் உதவியை மதிக்க வேண்டும். நல்ல விஷயங்களை தொடங்க சிறந்த நாள். இன்று தவிர்க்க வேண்டியவை. அவசர முடிவுகளை எடுக்க வேண்டாம். பணம் சம்பந்தமான செலவுகளை திட்டமிட்டு செய்யுங்கள். உறவுகளில் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். உங்கள் செயல்பாடுகளை பிறருடன் ஒப்பிட வேண்டாம்.